அப்போ அவர்களை தேவன் தெரிந்து கொள்வதும், பைத்தியங்களை அவர் தெரிந்து கொள்வதற்கு காரணம் அவர் ஞானிகளாய் மாற்றும்படி, இல்லாதவர்களை தெரிந்து கொள்வது ஐஸ்வர்யவான்களாய் மாற்றும்படி, பலனற்றவர்களை தெரிந்து கொள்வது பலவான்களாய் மாற்றும்படி. அப்போ ஆண்டவர் வந்து என்ன சொல்றாருன்னா, you be united with me, நீ என்னோடு கூட இணைந்திரு, நீ என்னோடு கூட இசைந்திரு. நீ பலவீனன், நான் பலவான். நீ தரித்திரன், நான் ஐஸ்வர்யவான். நீ சுகவீனன், நான் சுகமாயிருக்கிறவன். என்னோடு கூட நீ ஐக்கியப்படு, நீ என்னோடு கூட இணைந்திரு, நீ என்னோடு கூட ஒன்றித்திரு. நான் செடி, நீ கொடி. கொடியானது தனித்திருந்தால் அது வந்து பலன் கொடுக்காது, வாடி வதங்கி போய்விடும். நீ கொடியாக தனித்து செயல்பட முடியாது. அதே நேரத்தில் நீ என்னோடு கூட இணைக்கப்படும் போது நான் என்ன செய்ய முடியுமோ அத்தனையும் உன்னால் செய்ய முடியும். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லுகிற பைபிள் விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லுமா இருக்கிறது. ஆனால்